அன்பான நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான வணக்கங்கள். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே அம்மையப்பன் அருளாசிகள் அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவ சிவ என்போம், சிவகதி பெறுவோம். ஐயனின் அருளானது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைத்து அனைத்து இன்னல்களும் நீங்கி இனிதான வாழ்வு அமைய எம்பெருமான் ஈசன் எப்பொழுதும் துணையாக நிற்பாராக. சிவாய நம. சுட்டறுத்தல் பகுதியில் இரண்டாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போம். வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைகேடன் என்பாய் போல இணைய நான் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்டு எம்பிரான் ஆனாய்க்கிருப்பின் பாவை அணைய நான் பாடேன் நின்றாடேன் அந்தோ அலறிடேன் உளறிடேன் ஆவிசோரேன் அலறிடேன் உளறிடேன் ஆவிசோரேன் முனைவனே முறையோ நான் ஆனவாறு முடிவரியின் முதலந்தம் ஆயினானே முடிவரியின் முதலந்தம் ஆயினானே. தோற்றத்திற்கும் முடிவுக்கும் காரணமானவனே, வினைப்பாகத்தில் அகப்பட்டு கிடந்த என் பால் வலிய எதிர்பட்டு வந்து நின்று நீ வா நான் வினையை ஒழிக்க வல்லேன் என்று கூறுவாய் போல நான் இத்தன்மையன் என்று உன்னியல்பை எனக்கு அறிவுறுத்தி அருளி என்னை அடிமை கொண்டு எமக்கு தலைவனாய் நின்ற உன் பொருட்டு இரும்பினால் செய்த பதுமை போன்ற நான் நின்று கூத்தாட மாட்டேன். முதல்வனே, நான் இவ்வாறாய முறையின் முடிவு என்ன என்று அறிய மாட்டேன். இது முறையாகுமோ? ஆம் இறைவனை, இவ்வாறெல்லாம் என்னுடைய அறியாமையை போக்கி நீ ஆட்கொள்வாயாக என்று அவரிடத்தில் மனமுருகி வேண்டும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம். அம்பலத்தான் திருவடிகள் போற்றி போற்றி.